வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பிப்ரவரி பதினாலு தென்னிந்தியாவின் மான்செஸ்டராம் கோவை மாநகரம் மறக்க முடியாத ஒரு மாபெரும் கொடூரத்தை சந்தித்தது. சிரித்த கோவை சிதறிய நாடென்று, பஞ்சு மாநகரம் பற்றியெறிந்த நாடென்று தமிழகத்திலே கோவையை மையமாக வைத்து இயங்கிக் கொண்டிருந்த அல்லுமா பயங்கரவாத இயக்கம் ஐம்பத்தாறுக்கும் மேற்பட்ட இடங்களிலே தொடர் குண்டுவெடிப்புகளை நிகழ்த்துவதற்காக சதி செய்து திட்டமிட்டு ஒரு கொடூர செயலை இங்கே அரங்கேற்றினார்கள். இருபத்தாறு இடங்களிலே குண்டுகள் வெடித்தது. இந்த ஆர்எஸ்புரம் பகுதியிலே வெடிகுண்டுகள் நிரப்பப்பட்ட ஒரு கார், அது வெடித்திருந்தால் ஒட்டுமொத்தமாக இந்த ஊரே அழிந்திருக்கும். இந்த ஊர் பொதுமக்களும் காவல்துறையினரும் ஒன்றாக இணைந்து பணியாற்றினார்கள். ஐம்பத்தி ரெண்டு பேருக்கு மேல் பலியானார்கள். ஐநூறுக்கும் மேற்பட்டோர் காயம்பட்டார்கள். கோவை மாநகரத்தின் பொருளாதாரம் அழிந்தது. யுத்த காலத்தில் கூட மருத்துவமனை மீது குண்டு வீச மாட்டார்கள். இந்த கொடியவர்கள் மருத்துவமனையிலும் குண்டு வைத்தார்கள். நர்சுகளெல்லாம் இறந்து போனார்கள். பிஞ்சு குழந்தைகள் இறந்து போனார்கள். என்ன பாவம் செய்தோம் நாங்கள் கோவை மக்கள், மறக்க முடியாது. இந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் எல்லோரும் பொது மன்னிப்பிலே வெளியே வந்து விட்டார்கள். ஒரு முப்பது பேர் இன்னும் சிறைச்சாலையில் இருக்கிறார்கள். அந்த பயங்கரவாதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லி இஸ்லாமிய ஜிகாத் அமைப்புகள் தொடர் போராட்டம் நடத்துகிறார்கள். எங்க ஊர் அரசியல்வாதி தனியரசு கூட அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். நெஞ்சு பொறுக்குதில்லையே என்று பாரதி சொல்லுவானே, நெஞ்சம் பொறுக்க முடியவில்லை. இன்னும் பயங்கரவாதிகளின் அட்டகாசம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு தாலிபான் மயமாகிக் கொண்டிருக்கிறது. I S I S இயக்கத்தினுடைய கிளைகள் தமிழகத்திலே வேரூன்றிக் கொண்டிருக்கிறது. இந்த நிலைமை மாற வேண்டும். தமிழகம் காப்பாற்றப்பட வேண்டும். அமைதி பூங்காவாக தமிழகம் இருக்க வேண்டும். பாரதி பிறந்த மண், வள்ளுவன் பிறந்த மண், இந்த கொங்கு நாட்டு மக்களுடைய மரியாதை, இந்த கொங்கு நாட்டு மக்களுடைய நல்லிணக்கம், இவைகள் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாமிய ஜிகாத் அமைப்புகள் தடை செய்யப்பட வேண்டும். இங்கே நினைவு சின்னம் அமைக்கப்பட வேண்டும். இந்த குண்டுவெடிப்பு கைதிகளை விடுதலை செய்வோம் என்று பேசுகின்ற பயங்கரவாதிகளின் ஆதரவாளர்களையும் கைது செய்ய வேண்டும். இந்த கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைக்கு ஆர்எஸ்புரம் பகுதியிலே தீபாஞ்சலி நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. பலியானவர்களுக்கு வீர வணக்கமும் அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய மோட்ச தீபமும் ஏற்றி வைத்து வழிபாடு நடத்தப்பட்டது. வாருங்கள், பயங்கரவாதத்தை வேறிருப்போம், வீறு கொண்ட தேசியத்தை ஆதரிப்போம், தமிழகத்திலே இந்துத்துவ அரசியல் புரட்சியை உருவாக்குவோம் என்று சொல்லி வீர வணக்கம் செலுத்தி நிறைவு செய்கிறேன்.